வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே தருண கணபதியின் மிக பெரும் அருளாற்றல் நம்மை அனைவரையும் காக்கட்டும். த்விதியை திதி என்று சொல்லிவிட்டாலே அன்றைய திதிக்குரிய கணபதியின் பெயர் தருண கணபதி. ஐயா, என்ன ஒருத்தர் தருணத்தில் காப்பாற்றணும், நான் தருணத்தில் ஒரு முடிவெடுக்கணும் என்றெல்லாம் நீங்கள் சொன்னால் உங்களுக்கு உதவக்கூடியவர் தருண கணபதி. அன்றன்றைய திதிக்குரிய கணபதியின் பெயரை அவ்வப்போது சொல்லிவிட வேண்டும். அப்போ இன்னைக்கு என்ன திதி? தருண த்விதியை திதி. இதற்குரிய கணபதி யார்? தருண கணபதி. மேலும் இன்று தேவதையின் பெயர் பகமாலினி என்று பெயர். பாக்கியம் வேணும் சார், வாழ்க்கையில் ஒரு பாக்கியம் கிடைத்தால் தானே அப்படின்னா, சௌபாக்கியம் வேண்டும் என்று விரும்புபவர்களெல்லாம் இன்றைய நாளிலே பகமாலினி அம்மா காப்பாற்று கரையேற்று என்று சொல்ல வேண்டும். இன்றைய யோகத்தின் பெயர் என்ன? சிவம். சிவம் என்றாலே புதனுக்குரிய தத்துவம். யோகத்திலேயே சிவம் இருக்கு. சிவம்னாலே மங்களம் அப்படின்னு ஒரு பொருள். இன்றைய கரணம் என்ன? தைத்துளை கரணம். தைத்துளை கரணம் என்பது பஞ்சகல்யாணியை குறிக்கக்கூடியது, ஜேஷ்டா தேவியை குறிக்கக்கூடியது. எப்போதுமே கழுதையை பஞ்சகல்யாணி என்ற மரியாதையுடன் தான் சொல்ல வேண்டும். எவ்வளோ மூட்டையை சுமக்குது, அதுக்குரிய மரியாதையை தர வேண்டும். பெரும் பொருளாதார முன்னேற்றத்துக்கு உருவது உதவுவது இந்த தைத்துளை கரணம். சரி, இந்த தைத்துளை கரணத்தை பற்றியும் பேசிட்டோம். ஐயா, இன்னைக்கு ஏன் சிறப்பு? ஒரு ரெண்டு மூணு நாளாக நீங்கள் யூடியூப்பில் காண இன்னைக்கு வந்துட்டீங்களே, என்ன மிக முக்கியமான நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்கின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே சூரியன் விருட்சகத்தில் இருக்கிறான். அந்த விருட்சகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு பேர் பர்ஜன்ய ஆதித்யன்னு பேர். அதாவது வேதத்தில் ரிக்வேதத்தில் பர்ஜன்ய சுக்தம் அப்படின்னு உண்டு. பெரும் மழை பொழிய வேண்டும், எங்கும் பணமழை பொழிய வேண்டும், வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பொங்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் பர்ஜன்ய தேவா பர்ஜன்ய தேவா பர்ஜன்ய தேவா அப்படின்னு சொல்லணும். அதாவது மங்களங்களை உருவாக்கக்கூடிய தேவன் பர்ஜன்ய தேவன் என்று சொல்லக்கூடிய ஆதித்யன் சிவபெருமானின் ஒரு வடிவத்திலே ஒரு வருவர். இந்த பர்ஜன்ய தேவன் தான் கந்தர்வர்களாகவும் பல்வேறு நிலைகளிலும் மனிதர்களுக்கு செல்வங்களை வழங்கக்கூடியவர். அதுவும் இந்த காலகட்டத்திலே மற்றொரு சிறப்பு என்ன? அப்படி ஒரு சிறப்பு நேராக பார்க்கிறோம். குரு எங்கே இருக்கிறார்? ரிஷபத்திலே இருக்கிறார். இது ஒரு விதத்திலே குருச்சந்திர யோகமும் கூட. இன்று சந்திரனும் குருவும் ஒரே வீட்டில் இருக்காங்க. அங்கிருந்து அவர் சூரியனை பார்க்கிறார் தன் ஏழாம் பார்வையால். இது ஒரு விதத்தில் சிவராஜ யோகம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதை தாண்டி எப்பெல்லாம் ரோஹிணி நட்சத்திரம் வருகிறதோ, ரோஹிணி நட்சத்திரம் என்பது கிருஷ்ண பரமாத்மாவின் நட்சத்திரம். கிருஷ்ண பரமாத்மா மிகச்சிறந்த சிவபக்தர் என்ற ஒரு கருத்து உண்டு.
கிருஷ்ண பரமாத்மா வழிபட்ட சிவாலயத்தை பற்றி பிறகு பேசுகிறேன். அப்பெரும் நிலைகளிலே ரிஷபம் என்று சொன்னால் மாட்டை குறிக்கும், மாடு என்பது நந்திகேஸ்வரனை குறிக்கும். நந்திகேஸ்வரனுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் இன்று மாலை நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள உங்கள் நாட்டு டைமிங் படி, ஏன்னா உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டில் இருக்கீங்க, அவ்வப்போது நமசிவாய நாமத்தையும் நந்தீஸ்வரரையும் மனதால் நினைத்தால் மிக பெரும் நன்மை ஏற்படும். அப்போ ஐயா நாலரை டு ஆறு தான் நினைக்கணுமா? அப்படி கிடையாது, முழு நாளும் நினைக்கலாம். இந்த பர்ஜன்ய ஆதித்யன் என்பவருக்கு விருத்த ஆதித்யன் என்றும் ஒரு பெயர் உண்டு. ஹரிதமுனி அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தாராம். இந்த ஹரிதமுனி என்பவர் சதா சர்வ காலமும் சிவநாமம் சொல்லிக்கொண்டே இருந்தார். முதுமை நிலையை அடைந்து விட்டார். மீண்டும் சிவநாமம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆவல் ஏற்பட்டது. அதற்கு உடல் ஆரோக்கியம் அவசியம் என்பதை உணர்ந்தார். உடனே காசி விஸ்வேஸ்வரனை வணங்குகிறார். அந்த காசி மாநகரிலே பர்ஜன்ய ஆதித்யனாக விளங்கக்கூடிய அந்த சூரியனிடம் மனதார வழிபடத் துவங்குகிறார். அவரது முதுமை நீங்க பெற்று இளமை என்ற ஆரோக்கியம் வந்து விடுகிறது. எனவே இந்த பர்ஜன்ய ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய வகையிலே சூரியன் விருட்சக ராசியிலே கார்த்திகை மாசத்திலே நாம் நினைக்கும் பொழுது மிக பெரும் நன்மைகளை தந்து விடுவார். மேலும் இதிலே ஒரு தகவல் உண்டு. செவ்வாய் என்பது நெருப்பு கிரகம். நாம் இந்த மாதம் செவ்வாயின் வீட்டிலே அங்கே யார் வருகிறார்? சூரியன் வருகிறார். சூரியன் என்பது சிவத்தை குறிக்கும். எனவே தான் கார்த்திகை பௌர்ணமிக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த மாதம் விளக்கு பொருத்தினீங்க அப்படின்னு சொன்னால் அது நூறு நூறு மடங்கு பலன் தரும். சாதாரணமாகவே நன்மையை தரக்கூடியது. தீபத்தை ஏற்றி வழிபட்டால் மிக பெரும் நன்மைகள் ஏற்படும் என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. எனினும் இந்த கார்த்திகை மாசத்திலே, அதுவும் குறிப்பாக இந்த வருடம், ஏன்னா குரு ஏழாம் பார்வையாக பார்த்து விடுகிறார். இந்த கார்த்திகை மாசத்திலே சூரியன் சஞ்சாரிக்கும் காலத்திலே குரு தன் ஏழாம் பார்வையால் பார்த்து விடுகிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னுவான். குரு பார்த்தா எல்லா தோஷமுமே விலகிடும். அப்படி இருக்கும் பொழுது சூரியனை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்திலே சிவாலயம் செல்கிறீர்கள், மனதுருகி வேண்டுகிறீர்கள், அப்பா என்னை காப்பாத்துப்பா, என்னை கரையேற்றுப்பா, எங்களுக்கு ஒரு வெழிவு தேவை, எங்களுக்கு உதவுன்றோம். அக்னி தத்துவமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை. அது திருவண்ணாமலையில் ஏற்றினால் சிறப்பு. எனினும் அவ்வாறு இயலவில்லை என்று சொன்னால் ஏதோ நம் வீட்டிலே இருக்கக்கூடிய இடத்திலோ ஆலயங்களிலோ சென்று சிவாலயத்திலே சென்று சிவாய சிவசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம் கு பவாய குண நிர்மலாய சிவ சங்கராய நம என்று அந்த குரு குகனுக்கு தகப்பனாக விளங்கக்கூடியவரை, அந்த ஈசனை நாம் மனதார நினைத்து உருகினாலே வார்த்தைகளே தடுமாறுது. சிவபெருமானை நினைத்தால் உள்ளம் உருகுதையா முருகா, உள்ளம் உருகுதையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை போல அப்போ காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை உய்விப்பது நீரு என்று சொல்லுவதைப் போல இந்த மாதம் வரும் வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் இது போன்ற ஒரு அமைப்பு குரு கார்த்திகை மாசத்தில் இருக்கக்கூடிய அந்த பர்ஜன்ய ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பார்க்கக்கூடியது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் அந்த ஒரு காம்பினேஷன், அந்த ஒரு நிகழ்வு வரும். எல்லா கார்த்திகை மாசத்திலும் அந்த நிகழ்வு வராது. பனிரெண்டு வருடங்கள் ஆகணும் இந்த காம்பினேஷன் வரத்துக்கு. இப்போ நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசுகிறோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த பாக்கியம். அதாவது இந்த மாதத்திலே ஈசனை வழிபடுவது, சிவபெருமானை வழிபடுவது என்பது கோடி ஜென்ம வினைகளை தீர்த்து விடுமா, அப்பேற்பட்ட வகையிலே சொல்கிறார்கள். எனவே இந்த மாதம் சிவ வழிபாட்டை தவற விடு விட்டு விடாதீர்கள். எந்த அளவு இயலுமோ நமசிவாய நமசிவாய என்று உளமுருகி பிரார்த்தனை செய்து விடுங்கள். வீட்டிலே தேவாரமும் திருவாசகமும் ஒலிக்கட்டும், சிவநாமாவளி ஒலிக்கட்டும். ஆங்காங்கே ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையிலே மிக பெரும் நன்மை காத்திருக்கிறது. நான் சொன்னதைப் போல் அது இன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திரனால் ஆளப்படக்கூடிய நட்சத்திரம். இன்றைய தேவதை பகமாலினி. அந்த பகமாலினி என்பவள் பாக்கியங்களை மாலையாக அனுபவிப்பவள். பாக்கியம் என்றாலும் ஒன்பதாம் இடம், மாலை என்றாலும் ஒன்பதாம் இடம். பகமாலினி தேவி இன்றைய திதி தேவியாக இருக்கிறாள். தருணத்திலே உதவக்கூடிய தருண கணபதி இருக்கிறான். சொல்லுவதைப் போல வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் சிவத்தை நினைத்து வாழ்ந்தால் அதற்கு பெயர்தான் சிந்தை, அதற்கு பெயர்தான் சிறப்பு. எனினும் அவ்வாறு வாய்ப்பு எல்லாருக்கும் அமைவது கிடையாது. எனினும் குறிப்பிட்ட நாட்களில் இது போன்ற ஒரு அமைப்பு வரக்கூடிய மாதங்கள் எத்தனையோ வருடத்துக்கு ஒரு முறை வருகிறது. சிவ வழிபாட்டை செய்ய துவங்குங்கள், வாழ்க்கை சிறக்க துவங்கும். சிவ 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 சிவ.